திருப்பதி சென்றால் திருப்பம் ஏற்படும் என்பார்கள். திருப்பட்டூர் சென்றால் தலைவிதியே மாறும் என்கிறார்கள். கேள்விப்பட்ட நானும் GTS மீடியாவிற்காக திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தை படம் பிடிக்க புறப்பட்டேன். திருப்பட்டூரில் இவரையும் கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க. பிரம்மா நம்முடைய தலையெழுத்தை மாற்றி எழுதுவது பாதி தான், மீதி விதியை மாற்றுறது இவர் தான். இவரையும் வேண்டிக்கிட்டு வாங்க, அப்போ தான் அந்த கோவிலுக்கு போனதுக்கான பலன் முழுமை பெறும்னு சொன்னார். சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து கண்ணூரில் போய் இறங்கினேன். அங்கிருந்து மெல்ல நடக்க ஆரம்பித்தேன். ஒரு 1.5 கிலோமீட்டர் நடந்ததும் இன்னும் 5 கிலோமீட்டர் நடக்கணும்னு சொன்னாங்க. நடந்தேன் நடந்தேன். ஸ்ரீ பிரம்மஸ்தலம் திருப்பட்டூர்னு ஒரு போர்டை பார்த்தேன். பார்த்ததும் விசாரித்தேன். பஸ்ஸு வரும்னு சொன்னாங்க. பல பேர் காத்திருந்தாங்க. நானும் அவங்க கூட காத்திருந்தேன். பஸ்ஸு வர நேரத்துக்கு அப்படியே காலார நடக்கலாமே நடந்தேன். அப்போது தெருவோரத்தில் அங்கே விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த அழகிய பீங்கான் ஜாடிகளை எல்லாம் பார்த்தேன். ரொம்ப அழகாக அற்புதமாக சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் நிறைய இருந்தது. விசாரித்தேன். இதெல்லாம் நாங்கள் செய்கிறதில்ல, பக்கத்துலேருந்து வாங்கிட்டு வந்து விற்கிறோம்னு சொன்னாங்க. பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்ட அழகிய பூக்குடைகள்லாம் நல்லா தொங்க விட்டு இருந்தாங்க. பஸ்ஸு வந்ததும் எல்லாரும் ஓடி போய் பரபரப்பாக ஏற போனோம். இந்த பஸ்ஸு கோவிலுக்கு போகாதுன்னு சொன்னாங்க. பின்னாடியே பஸ்ஸு வருதுன்னாங்க. காத்திருந்தோம். பஸ்ஸு வந்தது, ஏறணும். திருப்பட்டூர் வந்து இறங்கியாச்சு. நல்ல வெயில். கோயிலை பார்த்தா கோயில் முழுவதும் சாரம் கட்டியிருந்தாங்க. என்னதுன்னு விசாரித்தப்போ கோயிலில் திருப்பணி நடக்கிறது அப்படின்னு விவரத்தை சொன்னாங்க.
இருந்தாலும் வழக்கம் போல் பக்தர்கள் வந்துக்கிட்டே இருந்தாங்க. கோவில் வாசல்லையே பிரம்ம ஜாதக அர்ச்சனை பரிகார பொருட்கள் அடங்கிய தேவஸ்தான கடைன்னு ஒரு கடை இருக்குது. அங்கே நம்முடைய ஜாதகத்தை வச்சு பூஜை செய்ய தேவையான பரிகார பொருட்களை வந்து விற்பனை செய்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கான விவரங்களையும் அவங்க சொன்னாங்க. நமக்கு தேவையானதை வாங்கிக்கலாம்னு சொன்னாங்க. அந்த இடம் அப்படியே ரம்மியமாக பூக்களுடைய அந்த வாசனை ஜம்முன்னு இருந்தது. அப்படியே பெண்கள் பூமாலைகளை சுவாமிக்கு தொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு கோயிலுக்குள்ளே போகணும்னு நினைக்கும் போது பிரம்மா கோயிலுக்கு போனால் மட்டும் பத்தாது, அவரையும் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னது திரும்ப ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருந்தது. பல பஸ்ஸில் வந்து பக்தர்கள் வந்து இறங்கி வந்துக்கிட்டே இருந்தாங்க. கவுண்டரில் வந்து கூட்டம், அர்ச்சனை கூட்டம் அதிகமாச்சு. பரிகார தீபம் ஏற்றுறவங்கெல்லாம் ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க. ஜாதகத்தில் கல்யாண தோஷம், நிவர்த்திக்கான தோஷம், பல பிரச்சனைகளுக்காக அந்த கோவிலுக்கு வந்தவங்க தலையெழுத்து மாறணுங்கிற வேண்டுதலில் வந்தவங்கன்னு சொல்லி பெரிய கூட்டம் அந்த கோயிலுக்குள்ளே வந்துக்கிட்டே இருந்தாங்க. பிரம்மாவை பார்க்குற ஆவலில் நாமும் அந்த கூட்டத்தோட கூட்டமாக உள்ளே நானும் நடந்து போனேன். கோயிலில் உள்ளே வந்து உளி சத்தம் கேட்டுச்சு. என்ன உளி சத்தம் கேட்குதேன்னு பார்த்தா கோவிலுக்கான அந்த திருப்பணி வேலைகள் வந்து அங்கே மும்முரமாக நடந்துக்கிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சது. இந்த கிருபானந்த வாரியாரால் கோவில் திறந்து வைக்கப்பட்ட கல்வெட்டையும் படித்து பார்த்தேன்.
அப்புறம் தினசரி பூஜை வழிபாட்டிற்கான கால அட்டவணையும் பார்த்தேன். அது ரொம்ப முக்கியமான அட்டவணைன்னு அங்கே இருக்கிறவங்களும் சொன்னாங்க. கோயிலுக்குள்ளே போனேன். மஞ்சளும் சந்தனமும் கலந்த அந்த பிரம்மாவை பார்த்தேன். பிரமிப்பாக தான் இருந்தது. படம் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, எடுக்கலை. கோவிலுடைய அந்த வெளி பிரகாரத்திற்கு வந்தேன். பிரம்மாவை பார்த்து விட்டு அவரையும் பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னது ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருந்தது. யார் அவர் யார் அவருங்கன்னு மனசுக்குள்ளே அந்த கேள்வி ஓடிக்கிட்டே இருந்தது. பிரசாத கடைக்கு வந்து கோவிலுக்கு வந்ததுக்கான அத்தாட்சியாக அங்கே இருக்கிற பிரசாதம், திருஷ்டி மை, சந்தனம், செண்டு எல்லாம் அங்கேருந்து வாங்கிக்கிட்டு கோயிலை விட்டு புறப்பட்டு வெளியே வந்தேன். வரும்போதே அவங்க சொன்ன அடையாளத்தின்படி கோயிலின் வலதுபுறம் உள்ள சாலை வழியாக உள்ள நேராக போனால் அந்த கோயில் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு ஒரே பதட்டம் தான், கோயில் சாத்திடக்கூடாத, மணி ஆகிக்கிட்டே இருக்கே, திறந்திருப்பாங்களா திறந்திருக்க மாட்டாங்களாங்கிற ஒரு சந்தேகத்திலே வேகமாக வந்து நடந்து போய்கிட்டே இருக்கும்போது வழியில் வரவங்கள்ட்டெல்லாம் விசாரிச்சுக்கிட்டு கோயில் திறந்திருக்கா கோயில் திறந்திருக்கான்னு கேட்டுகிட்டே போனேன். கோயில் திறந்திருக்கு, போங்க, சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்கன்னு அவங்க சொன்னாங்க. நானும் அவசரம் அவசரமாக நடந்தேன். மணி 12:30 இருக்கும். நல்ல வெயில், உச்சி வெயில். நடந்து போனால் எதிரில் மஞ்சள் நிறத்தில் ஒரு கோவில் விமானம் தெரிஞ்சுது. ஆஹா, இந்த கோயிலாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக நடந்து கோயில் பக்கத்தில் வந்தேன். கோயில் பக்கத்தில் வந்து அந்த கோயில் போர்டை படித்தப்போ தான் நமக்கு நம்ம சொன்ன கோயில், அவங்க சொன்ன கோயில், நம்ம தேடி வந்த கோயில் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சுது. தலை விதியை மாற்றும் அருள்மிகு பூதேவி ஸ்ரீதேவி வரதராஜ பெருமாள் திருக்கோயில்னு பெரிய போர்டு வச்சுருந்தாங்க. அப்பாடா வந்தாச்சு அப்படிங்கிற ஒரு நிம்மதியோட கோயிலுக்குள்ளே போனோம். கோயில் ரொம்ப சின்ன கோயில் தான், அழகாக இருந்தது. சுற்றி இயற்கையான மரங்கள் நிறைய இருந்தது. கோயிலுக்குள்ளே போனோம். உள்ளே போனோம். வரதராஜ பெருமாள் அப்படியே சாஷ்டாங்கமாக நின்றுட்டு இருந்தார், ஆள் உயரத்துக்கு. அவரை பார்த்ததும் ஒரு மன திருப்தியோட அப்படியே ஒரு சின்ன பூசையை முடிச்சுட்டு அங்கேருந்து வெளியே வந்தேன். வெளியே வந்தோடனே சரி வந்த வேலைகள் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு படம் எடுக்கலாமான்னு கேட்டேன். அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நேராக புறப்பட்டு வந்தேன். வர வழியில் ஒரு பெரியவர்கிட்ட விசாரித்தேன். பஸ்ஸு எப்பங்கய்யா வரும், திருச்சிக்கு போகணும் அப்படின்னு சொன்னேன். காத்துருங்க, பஸ்ஸு வந்துடும், இப்போ பஸ்ஸு வர நேரம்தான் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. பஸ்ஸு வந்தது. பஸ்ஸு வந்ததும் ஏறினேன். பஸ்ஸில் ஏறி புறப்பட்டு நேராக திருச்சி வந்து இறங்கியாச்சு. நீங்களும் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு போனீங்கன்னா மறக்காமல் ஸ்ரீதேவி பூதேவி வரதராஜ பெருமாள் திருக்கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.